சின்னமலை என்ற கிராமத்தில் அரவிந்த் என்ற சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் நல்ல மனம் கொண்டவன். தினமும் கிராமத்தின் கடற்கரையில் அமர்ந்து, அலைகளை பார்த்து தியானம் செய்வான். ஒரு நாள், கடல் நுரை அதிகமாக வந்தது. அலைகள் வேகமாக வந்து போனது. காற்றும் அதி வேகத்துடன் வீசியது. கிராம மக்கள் அச்சத்துடன் அங்கிருந்து ஓடினர். அரவிந்த் மட்டும் அமைதியாக தியானம் செய்தான். திடீரென, கடல் தேவதை ஒன்று அவரது முன்னால் தோன்றியது. "அரவிந்த், உன் நன்மகிழ்ச்சியும் தியானமும் என்னை இங்கே வரவைத்தது. உன் கிராமத்தைக் காக்க நான் வந்துள்ளேன்" என்று கூறினாள். கடல் தேவதை தனது துடிப்புகளை அசைத்தவுடன், கடல் அமைதியானது. காற்று சத்தமின்றி வீசியது. அலைகள் மிதமாக பாய்ந்தன. கடல்தேவதை தங்களை காப்பாற்றியதை உணர்ந்த மக்கள் அனைவரும் திரும்பி வந்து அரவிந்தை பாராட்டினர். "நீயே நம்மை காப்பாற்றினாய்" என்று கூறினர். அரவிந்த், "இது கடல் தேவதையின் அருள்" என்று கூறினான். அந்த நாள் முதல், கிராம மக்கள் தினமும் கடற்கரையில் தியானம் செய்யத் தொடங்கினர். அவர்கள் உள்ளத்தில் அமைதி நிலவியது, கிராமத்தில் மகிழ்ச்சி பரவியது.